ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிராமத்து இசையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக கிராமத்து சைடில் விவசாயம் பண்ணும்போது விதைக்கிறதா இருக்கட்டும், அதை அறுவடை பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பாட்டு மாதிரி வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து களைப்பு தெரியாமல் இருக்கிற, அதை பாடிக்கிட்டு வேலை செஞ்சாங்கன்னா அதில் களைப்பு தெரியாமல் இருக்கும், சரிங்களா? அப்படி பாடுற பாட்டு தான் கிராம சைடு. இப்போது இருக்க ஜென்ரேஷனுக்கு அது தெரிய வாய்ப்பு இல்லை, மேக்ஸிமம் சினிமாவில் அதிகமாக கொண்டு வரதில்லை. பட் இங்கே கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி பாட்டு எல்லாம் வீட்டில் வயசானவங்க எல்லாம் பாடுவாங்க. அப்போது எங்கள் வீட்டில் வந்து எங்கள் பாட்டி வந்து அந்த மாதிரி பாட்டு பாடுவாங்க. நாங்கள் நிறைய தடவை கேட்டிருக்கோம். சரி, அதை வந்து வீடியோவே எடுத்து போடலாம், இப்போ இருக்க ஜென்ரேஷனும் பார்க்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த பாட்டி பாடின வீடியோவை எடுத்து போட்டிருக்கேன். ஓகேவா? இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரியும் பாட்டி இருக்கா அப்படின்னு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
கல்யாணம் கல்யாணம் என்னைக்கு கல்யாணம் எங்க இளங்கொடிக்கு இங்கே கிழமையில தீருக்கு நாளையில விளையாடி வராராம், பந்த நெறிஞ்சி பட நெறிஞ்சி வராராம், வராராம் வராரா வன்னியட்டு பந்தலுக்கு எங்க இளங்கொடிக்கு கொலையிட வராராம். பித்தளை தட்டால விளையாடி வராரு, சுண்ணாம்பு தட்டால சூதாடி வராரு. எதுக்கட்டாத்தமாவா வீதியில வராராம், எதுக்கட்டாத்தமாவா வெறுவாய சப்புனாலாம் அந்த வதுடி மவா வீதியில வந்தாராம். பச்சை தங்க பச்சை தங்க என்ன நெல்லுக்கு வாக்கப்பட்ட குண்டா நெல்லுக்கு வாக்கப்பட்ட குண்டா நெல்லை கொட்டி வைக்க கொசவம்பானை வேணுமே, கொசவம்பானைக்கு முத்திரை அடிக்க கணக்க புள்ள வேணுமே, கணக்க பிள்ளைக்கு பால் கொடுக்க காராம்பசு வேணுமே, காராம்பசு மேய்ச்சி கட்ட குரங்கு குட்டி வேணுமே, குரங்கு குட்டியை கழுத்த இருக்க குரவங்கத்தி வேணுமே, குரவங்கத்தியை சொறி வைக்க கூரை விடு வேணுமே, கூரை விட்ட கள்ளி வைக்க நெருப்பு குச்சி வேணுமே.
இப்போ நம்ம பார்க்க போகிற பாட்டு வந்து ரொம்ப ஒரு சோல்ஃபுல்லான பாட்டுங்க. அதை வந்து பாட்டி வந்து நான் பாடும்போதே ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டாங்க. அப்படி என்ன பாட்டு அப்படின்னா, அதாவது இறந்துட்டாங்கன்னா பாடுவாங்க இல்லையா, ஒப்பாரி பாட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பாட்டு நீங்களும் கேளுங்க. நிறையா வந்து நம்ம ஒப்பாரி பாட்டு வந்து சினிமாவில் பார்த்துருக்கோம், இதுக்கு நிறைய இருக்குது, கானா பாட்டு நிறையா இருக்குது. ஆனால் கிராமத்தில் பாடுற ஒப்பாரி பாட்டு வந்து நீங்களே கேளுங்க. பார்க்கும்போது உங்களுக்கே மனசு வந்து உருகிடும் அப்படிப்பட்ட பாட்டு. ஏன்னா பாட்டி பாடும்போதே இது ஜஸ்ட் ஒரு வீடியோக்காக தான் இருந்தாலும் அந்த பாட்டை வந்து அவ்வளோ ஃபீல் பண்ணி பாடும்போது அவங்களே அழுதுட்டாங்க. அதை வீடியோ எடுக்கும்போது எங்களுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நீங்களும் பாருங்கள், அது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
ராத்திரியே தனியர கண்ணு மலே பொத்து வரோம், ராத்திரியே புத்த கண்ணாலையா கிளியே புத்திருந்தா நீங்கெல்லாம் பொறுத்தா கத்துங்களே, நீங்கெல்லாம் கழியாழே போனீங்கன்னு நான் பொண்ணாவே இருடா உங்க கோட்டையில சந்தையில கண்ணு கொட்டை பறந்துப்போ நீ அந்த கீழடியா வந்துப்போ நீங்கெல்லாம் கெட்டப்பட செய்யுங்க. நான் கீழாகி இரண்டா நான் கோட்டையில சந்தேண்டா நீக்கு மட்டே பறந்துப்போ நீங்கெல்லாம் மயிலடியா வந்துப்போ நீங்கெல்லாம் மயிலெல்லாம் இருப்ப உன்னை பார்த்தா என தங்கி இருந்தேன்டா. நீங்கெல்லாம் மயிலெல்லாம் பொண்ணடியும் நம்ம காயில் இரண்டா உங்க மாடியில சந்தேண்டா.
ஃபைனலாக இந்த வீடியோவோட ஸ்பான்சர் பற்றி பார்த்துடலாம். genreviews dot online டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஜென்ரிவ்யூஸில் நிறைய கேட்ஜெட்ஸு, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது. நீங்கள் அதோட ரிவ்யூஸ் எல்லாம் பார்க்கலாம். எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருக்கும், ஜென்யூனாக கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? உங்களுக்கு வாங்கணும் அப்படின்ட்டு விருப்பம் இருந்தால் genreviews ரிவ்யூஸ் பாருங்கள். பிடிச்சிருந்தா அதில் வந்து ப்ராடக்ட் பை பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.